அது ஆனால் இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, தொடர்ச்சியை udhayanidhi வரைக்கும் இவர்கள் செய்திருப்பது என்னன்னா, தங்கள் கையிலே இருக்கிற அதிகாரம், தங்கள் கையிலே குவிந்து கிடக்கிற மிகப்பெரிய அளவிலான பணம், இந்த ரெண்டையும் தன்னுடைய வாரிசுக்கு கொடுத்து விட்டு போகிற ஒரு கேடுகெட்ட பூர்ஷ்வாத்தனத்தை மீண்டும் மீண்டும் செய்கிறார்கள். udhayanidhi பதவியேற்கிற போதே அந்த காட்சியை பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல யாரும் அதை அவ்வளவு தூரம் விமர்சிக்கலையான்னு கூட எனக்கு வருத்தமா இருக்கு. நாங்க மட்டும்தான் விமர்சிக்கிறோம், அதிமுக மட்டும்தான் விமர்சிக்கிறோம். அந்த காட்சியை பார்த்தீங்கன்னாவே அது வந்து ஒரு கரும்புள்ளிங்க, தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றின் கரும்புள்ளி அந்த அறை. udhayanidhi உட்கார்ந்து இருக்காரு, அவருக்கு பின்னாடி வைகோ உட்கார்ந்து இருக்காரு.
அவர் இப்போ விளையாட்டுத்துறையில செய்த சாதனைகளையும் அடுக்குறாங்க.
அதைத்தான் நான் கேட்கிறேன், விளையாட்டுத்துறையில் என்ன சாதனை செய்தாரு?
இப்போ அந்த ஒலிம்பியாட் நடத்தினது, இப்போ கார் ரேஸ் நடத்தினது.
இது வந்து ஒரு ஒரு அமைச்சர் செய்கிற சாதனையா?
அதே போல திரு senthil balaji அவர்களுக்கும் மீண்டும் அதே அமைச்சரவை வழங்கப்பட்டிருக்கிறது.
கொடுத்தானே ஆகணும், கொடுப்பாங்க. அவருக்கு ஏமாந்தா அடுத்தது அவரை துணை முதலமைச்சர், முதலமைச்சர் கூட ஆக்குவாங்க. தலைகுனிய வேண்டும் கம்யூனிஸ்டுகள். அந்த அறையிலே போய் உட்கார்ந்து கொண்டு udhayanidhiக்கு கூல கும்பிடு போட்டுக்கிறீங்கன்னு சொன்னா அதுல வந்து எங்ககிட்ட கேள்வி வேற கேட்கறீங்க. இன்னும் வாரிசு அரசியல் செய்யக்கூடாதா? அமித்ஷா செய்யவில்லை. அமித்ஷா செய்கிறார் என்பதற்காக நீ செய்வாய் என்றால் நீ ஏன் கம்யூனிஸ்ட் கட்சி என்று பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய அரசியல் எதிரிகளான நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், எங்களை தான் அரசியல் எதிரி நீ சொல்ற. புரட்சி தலைவர் இருந்தார், தனக்கு பிறகு இவரை போடுங்கன்னு அவர் யாராச்சும் சொல்லிட்டு போனாரா? கை காட்டினாரா? அம்மா அவர்கள் யாராச்சும் கை காட்டிட்டு போனாங்களா? என்ன என்ன வாதம் இதெல்லாம்? உப்புச்சப்பு இல்லாத வாதங்கள். கிளீனா சரணடைஞ்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். சரணாகதி அடைந்து கிடக்கிறார்கள் திமுகவினுடைய கால்கள். அதுக்கு காரணம் அவர்கள் கரங்களில் இருக்கிற மிகப்பெரிய அளவிலான பணம், அவர்கள் கையிலே இன்றைக்கு இருக்கிற அதிகாரம்.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் அதிமுகவிலிருந்து திரு கல்யாண சுந்தரம் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், udhayanidhi அவர்கள் துணை முதல்வர் ஆன போது அதிமுக வச்ச மிக்க மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, வாரிசு அரசியலை வந்து ஊக்குவிக்கிறாங்க. அப்படி பார்த்தா அதிமுகவிலையுமே இப்ப இந்த எலெக்ஷன்ஸ்ல எல்லாம் கூட பார்த்தோம்னா வாரிசு அரசியல் செய்யதான் செய்யறாங்க. அப்ப ஏன் இந்த குற்றச்சாட்டை நீங்க வைக்கிறீங்க?
இல்லை, அப்படி இல்லைங்க. அது பல முறை நம்ம சொல்லியிருக்கோம். ஸ்டாலின் வந்து கருணாநிதியினுடைய மகன், அவர் வந்து திமுகவினுடைய தலைவராக பொறுப்பேற்ற போதும் சரி, அதற்கு முன்னாடி அவருக்கு எம்எல்ஏ பொறுப்புகள் கொடுக்கப்பட்டு அமைச்சரான போது, மேயரான போது, இதெல்லாம் நம்ம பல முறை இதை பேசியிருக்கோம். வாரிசு அரசியல் அப்படிங்கிறதும் குடும்ப அரசியல் அப்படிங்கிறதும் வேற. வாரிசு அரசியல் அப்படிங்கும்போது நாங்கள் எதை குறிப்பிட்டு சொல்றோம்னா, ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவர் யார் அந்த இடத்துல வேட்பாளராக போடலாம், யாரை நிறுத்தினா வெல்லுவாங்க, யாருக்கு பதவி கொடுக்கலாம்ங்கிற முடிவு செய்யற இடத்துல இருக்கிற தலைவர் இருக்கிறார் இல்லையா, அவர் தன்னுடைய மகனையே அந்த இடத்திற்கு கொண்டு வருவதுதான் வாரிசு அரசியல். இப்ப நீங்க வந்து மரியாதைக்குரிய அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களுடைய மகன் ஜெயவர்தனுக்கு சீட் கொடுக்குறாங்கன்னா, ஜெயக்குமார் சீட் கொடுத்தாரா?
கட்சியினுடைய தலைவர் அன்றைக்கு இருந்த அம்மா அவர்கள் தான் அவங்க சீட் கொடுக்குறாங்க.
ஜெயக்குமார் அவர்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தானே அந்த கொடுத்துருப்பாங்க.
இன்ஃபுளுயன்ஸ் பண்றாரு, பண்ண முடியாதுங்க. ஒரு தலைவரை வந்து ஒரு கீழே இருக்கிற தொண்டர் இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்கிறது முதல்ல ஏத்துக்க முடியாத வாதங்க. எந்த கட்சியில அது நடக்க வாய்ப்பு இல்லை. தலைவர் தொண்டனை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணலாம். கொடுக்கிற இடத்துல, பொறுப்பு கொடுக்கிற, பதவி கொடுக்கிற இடத்துல இருக்கிற நான் அந்த பதவிகள் முழுவதையும் என்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கே கொடுத்துக் கொள்வதுதான் குடும்ப அரசியல். அதுதான் வாரிசு அரசியல். நீங்க ஒரு இப்ப நான் கட்சியில இருக்கிறேன், என்னுடைய வாரிசு ஒருத்தர் அல்லது எங்க அப்பா கட்சியில இருக்காருன்னா நான் அந்த கட்சிக்கு வரக்கூடாதுன்னு அப்படி அர்த்தம் அல்ல. அப்படி புரிஞ்சுக்கூடாது. எல்லாரும் அப்படி வருவாங்க. தன் தகப்பனை நேசிச்சு எல்லாரும் தன் தகப்பனை நேசிச்சு அதே கட்சியை நேசிச்சு வருவாங்க. ஆனால் பதவி கொடுக்கிற இடத்துல இருக்கிறவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இப்ப கருணாநிதி அவர்கள் ஸ்டாலினை கட்சியில சேர்த்து கொண்டதை யாரும் குறை சொல்லல. ஸ்டாலின் அதே மாதிரி முயற்சி பண்ணி அதே மாதிரி வந்து துரைமுருகன் க கருணாநிதிக்கு அப்புறம் ஐயா துரைமுருகன் அவர்களோ அல்லது நேரு அவர்களோ தலைவராகி அவருக்கு பிறகு மறுபடியும் ஸ்டாலின் தலைவராக இருந்தா யார் கேள்வி கேட்க போறா? அது ஆனால் இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா தொடர்ச்சியை udhayanidhi வரைக்கும் இவர்கள் செய்திருப்பது என்னன்னா, தங்கள் கையிலே இருக்கிற அதிகாரம், தங்கள் கையிலே குவிந்து கிடக்கிற மிகப்பெரிய அளவிலான பணம், இந்த ரெண்டையும் தன்னுடைய வாரிசுக்கு கொடுத்து விட்டு போகிற ஒரு கேடுகெட்ட பூர்ஷ்வாத்தனத்தை மீண்டும் மீண்டும் செய்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய ஜனநாயகத்தை, இந்திய ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குகிற வேலையை இவங்க செய்யற வேலை. அதைத்தான் நாங்க மீண்டும் மீண்டும் சுட்டி காட்டுறோம். இப்ப நீங்க udhayanidhi பதவி ஏற்கிற போதே அந்த காட்சியை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல யாரும் அதை அவ்வளவு தூரம் விமர்சிக்கலையான்னு கூட எனக்கு வருத்தமா இருக்கு. நாங்க மட்டும்தான் விமர்சிக்கிறோம், அதிமுக மட்டும் தான் விமர்சிக்கிறோம். அந்த காட்சியை பார்த்தீங்கன்னாவே அது வந்து ஒரு கரும்புள்ளிங்க. தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றின் கரும்புள்ளி அந்த அறை. udhayanidhi உட்கார்ந்து இருக்காரு, அவருக்கு பின்னாடி வைகோ உட்கார்ந்து இருக்காரு. வைகோ எதற்காக தனி கட்சி கண்டார்? வேறு ஏதாவது பிரச்சனை உண்டா? தன்னுடைய மகனை கொண்டு வந்து தலைவராக்குகிறார், தன்னுடைய மகனுக்கு ஒரு அங்கீகாரத்தை இவர் கொடுத்து ஒரு வாரிசு அரசியலை உருவாக்குகிறார். இது ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்னு தான் வைகோ வெளியே போனார். நீங்க அவர் பின்னாடி உட்கார்ந்து இருக்கார். அடுத்தது பார்க்கிறோம், சிபிஐ சிபிஎம் தலைவர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நான் சொல்லுகிறேன், சிபிஐல இருக்கிற எத்தனை பேருக்கு இது தெரியும்னு எனக்கு தெரியல. இந்தியா விடுதலை அடைஞ்ச பிறகு இந்தியாவினுடைய விடுதலையை கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஏற்றுக்கல. கம்யூனிஸ்டுகள் சொன்னார்கள், இந்த விடுதலை வந்து முதலாளிகளுக்கான விடுதலை, நாம வந்து நேருவின் தலைமையில் இருக்கிற அரசாங்கத்தை ஆயுத போர் செஞ்சு அழிச்சிட்டு அந்த இடத்துல நாம் வந்து பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரத்தை நிறுவனம், சீனாவோடு சேர்ந்து புரட்சி செய்ய வேண்டும் என்று களத்தில் இறங்கினவங்க கம்யூனிஸ்டுகள். அதுதான் ரணதிவே பாதைன்னு சொல்லுவாங்க. ரணதிவே தான் அன்னைக்கு அவங்களுடைய செக்ரட்டரி, தேசிய செயலாளர். ரணதிவே தலைமையில ஆயுதம் ஏந்திய புரட்சிக்கு அறைகோல் விடுத்தது கம்யூனிஸ்ட் கட்சி. அதன் பிறகு கட்சியை தடை செய்தாங்க. அது ஒரு பெரிய வரலாறு. இந்த பிடி ரணதிவே இருக்கார் இல்லைங்களா, மாபெரும் தலைவர், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாபெரும் தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு என்னோட ஞாபகங்க சரியா இருந்தா, அறுபத்தி ஒன்பதுல சீனாவுல வந்து சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாடு நடக்குது. அப்ப மாசேதுங் இருக்கிறாரு. மாசேதுங் எவ்வளவு பெரிய தலைவருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மாசேதுங் வந்து இருக்கிற போதே அந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த காங்கிரஸ்ல அந்த மாநாட்டுல என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, மாசேதுங் வாழ்நாள் தலைவர், அவருக்கு பிறகு இன்னொருவர் தலைவர்னு அவருடைய பேர் அறிவிக்கிறாங்க. என்னுடைய நினைவில் அந்த பேர் இல்லை, அவர் பேர் அறிவிக்கிறாங்க. அப்படி அறிவிச்ச உடனேயே இதுக்கு அவர் வந்து வாரிசெல்லாம் கிடையாது, புரியுதுங்களா, எதுவுமே கிடையாது. உலகம் முழுதும் அன்னைக்கு கம்யூனிஸ்ட் அகிலம் இருக்கிறது. கம் எந்த நாட்டு கம்யூனிஸ்ட் கட்சியும் பேசல.
இந்தியாவிலே கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவராக, மார்க்சிஸ்டுகளின் தலைவராக அன்றைக்கு இருந்த பி டி ரணதிவே தான் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். வாய்ப்பு இருந்தால் கம்யூனிஸ்டுகள் அந்த அறிக்கையை மறுபடியும் ஒரு முறை எடுத்து படித்து பார்க்கலாம். அதிலே அவர் சொல்லுகிறார், இது என்ன நீங்க நடத்தி கொண்டிருக்கிறது, என்ன ராஜா காலத்து ஆட்சின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? கம்யூனிஸ்டுகள் சீனாவிலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற போது எப்படி நீ இவருக்கு அப்புறம் அவர் தலைவர் நீ நியமிப்ப? அப்படி நியமிப்பதில் என்ன ஜனநாயக முறை இருக்கிறது? இது முற்றிலும் ஜனநாயகத்திற்கு முரணானது, இதை ஏற்க முடியாதுன்னு சொன்ன தலைவரை இந்தியா பிரசவித்து கொடுத்திருந்தது. கம்யூனிஸ்ட் அகிலத்துக்கு நான் சொல்றேன், உலகம் முழுவதும் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒருத்தர் பேசினார். அப்படி பேசியவரை தலைவராக கொண்டிருந்தவர்கள் இந்த கம்யூனிஸ்டுகள். வெட்கி தலைகுனிய வேண்டும் கம்யூனிஸ்டுகள். அந்த அறையிலே போய் உட்கார்ந்து கொண்டு udhayanidhiக்கு கூட கும்பிடு போட்டுக்கிறீங்கன்னு சொன்னா அதுல வந்து எங்ககிட்ட கேள்வி வேற கேட்கறீங்க, இன்னும் வாரிசு அரசியல் செய்யக்கூடாதா? அமித்ஷா செய்யவில்லை, அமித்ஷா செய்கிறார் என்பதற்காக நீ செய்வாய் என்றால் நீ ஏன் கம்யூனிஸ்ட் கட்சி என்று பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறாய்? எனவே தத்துவார்த்த அடிப்படையில், கொள்கை அடிப்படையில் முழுவதுமாக சரணாகதி அடைந்து இவர்கள் திமுகவிடம் போய் சேர்ந்துட்டாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் அது ஜனநாயக கூறுகள் அத்தனையும் அழித்தொழிக்கும். அது ரொம்ப தப்புங்க. நம்ம இன்னும் நிறைய அதுல பேச வேண்டியிருக்கு. நம்ம இப்ப திமுகவினுடைய தலைவர்களே என்ன சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்சு மரியாதைக்குரிய நான் ரொம்ப மதிக்கிற ஒரு தலைவர் காங்கிரஸ் கட்சியில பீட்டர் அல்போன்ஸ். காங்கிரஸ் கட்சியில் வாரிசு அரசியல் தொடர்ச்சியா இருக்குது, குடும்ப அரசியல் இருக்கு, அது பெரியது. பீட்டர் அல்போன்ஸ் அவர் பேசுகிற போது சொல்றார், மக்களை மொபிலைஸ் பண்ணக்கூடிய தலைவராக udhayanidhi தான் இருக்கிறார், எனவே அவர் வந்தால் தவறு இல்லைங்கிறார். எனக்கு இது ரொம்ப வருத்தமா இருக்குது. திமுக யாரை தங்களுடைய ஐடியாலஜிக்கல் போன் சொல்லுது? யார் தங்களுடைய ஐடியாலஜிக்கலான எதிரி, கருத்தியல் எதிரி யாரை சொல்லுது? பாரதிய ஜனதா கட்சி சொல்லுது. அரசியல் எதிரியா யாரை சொல்லுது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்லுது இல்லைங்களா? நீங்க பாரதிய ஜனதா கட்சி எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு ஒரு தலைவர், அவ எப்பேற்பட்ட தலைவராக இருந்தாலும் மூணு வருஷம் தான், மீறி போனா இன்னொரு மூணு வருஷம், ஆறு வருஷம் தான் மாத்திரான்ல. அப்ப குறைஞ்சபட்சம் பாரதிய ஜனதா கட்சி தனி மனித, எந்த தனி மனிதனையும் தாண்டி தத்துவத்தை நம்பி நிக்கிறான்ல. உன்னுடைய கருத்தியல் எதிரி தத்துவத்தை நம்பி நின்று ஜெயிக்க முடியுதுன்னு காட்டுறான்னா, உன் நீ வந்து தத்துவத்தின் மீது நம்பிக்கை இல்லை, தனி மனிதரின் மீது ஒரு குடும்பத்தின் மீது தான் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குதுன்னா உன் தத்துவத்தில் பிழை இருக்குதுன்னு ஆயிராதா? உன்னுடைய அரசியல் எதிரிகளான நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க, எங்களை தான் அரசியல் எதிரி நீ சொல்ற. புரட்சி தலைவர் இருந்தார், தனக்கு பிறகு இவரை போடுங்கன்னு அவர் யாராச்சும் சொல்லிட்டு போனாரா? கை காட்டினாரா? அம்மா அவர்கள் யாராச்சும் கை காட்டிட்டு போனாங்களா? இன்னைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் இருக்கிறாரே, யாராவது தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காரா? எங்களுக்கு எங்களால் நிக்க முடியுது இல்ல. அப்ப அதனால்தான் நாங்க சொல்றோம், எங்களுக்கு ஐடியாலஜிக்கலான எதிரியாக பாரதிய ஜனதா நாங்களும் தான் ஐடியாலஜிக்கல் எதிரிகள், புரியுதுங்களா? நாங்க தத்துவத்தை நம்பி களத்தில் நிக்கிறோம் தைரியமா. உனக்கு அந்த நம்பிக்கை இல்லையே.
இப்ப இவங்க அவங்க கட்சியினருக்குள்ளேயே வந்து எந்த விதமான அதிருப்தியும் தெரியலையே, எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க தானே.
அதுதான் நான் சொல்றேன், இது வந்து ஜனநாயகத்தினுடைய பெரிய விபத்துன்னு நான் சொல்றேன். ஜனநாயகத்துல இப்படியான விபத்துகளும் நடந்து விட முடியும்னு சொல்றேன்.
இல்ல, அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் தானே, அதுக்கப்புறம் தான் அவர் அமைச்சர் ஆகுறாரு. இப்ப அவர் துணை முதலமைச்சர் ஆகுறது என்ன சிக்கல்?
அதுலயே எனக்கு இப்ப டவுட் இருக்கு. அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நீங்க கொண்டு போய் நிறுத்துறீங்க. முதல்ல அந்த அந்த பொறுப்பு எப்படி கொடுத்தீங்க? வேட்பாளருங்கிறத எப்படி கொடுத்தீங்க? அது மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களா?
இல்ல, அது வந்து உம்
கட்சி தலைமை முடிவு பண்ணி நீங்க கொடுத்தீங்க. மக்கள் அவரை எம்எல்ஏவா தேர்ந்தெடுத்தாங்க. அவர் அமைச்சரா மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களா?
அது முதல்வருடைய விருப்பத்தின்
துணை முதலமைச்சரா மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களா? துணை முதலமைச்சராக சொன்னாங்களா?
நீங்க துணை முதலமைச்சர் ஆக்கி ஒரு மனுஷனை இன்ஃபுளுயன்ஸ்டா மாத்தி அவரிடம் இருக்கிற காலகாலமா நீங்கள் சேர்த்து வைத்திருக்கிற பணம், உங்களுடைய அதிகாரம் அத்தனையினுடைய குவியலையும் ஒரு பக்கம் கொடுத்த பிறகு ஒரு கும்பல் அவரை தூக்கி கொண்டு ஆடுகிற போது அப்பாவி மக்கள் வாக்களித்தார்கள் என்று சொன்னால் இது ஜனநாயகத்தில் நடக்கிற விபத்தா இல்ல ஜனநாயகத்தினுடைய மகோன்னதமா? ஜனநாயகத்திலே இருக்கிற விதிவிலக்குகளை பயன்படுத்தி கொண்டு, இந்த ஜனநாயகம் கொடுத்திருக்கிற வாய்ப்புகளில் இருக்கிற ஓட்டைகளை பயன்படுத்தி கொண்டு நீ அதை வந்து ஜெயிச்சுட்டு வருவீங்கன்னா இதில் பெருமைப்படுவதற்கு என்ன இருக்கு? வெட்கி தலைகுனிய வேண்டாமா? இது எந்த ஏதாவது ஒரு இடத்துல இது ஜனநாயகத்தை மேன்மைப்படுத்துதா? வெளிப்படையாக நான் சொல்றேங்க, வேற பேசுறதுக்கு வழி இல்லாம இப்படி பேசிட்டு இருக்காங்க. மக்கள் தானே தேர்ந்தெடுத்தார்கள், அவர் தானே மக்களை மொபிலைஸ் பண்ண முடியும். என்ன என்ன வாதம் இதெல்லாம்? உப்புச்சப்பு இல்லாத வாதங்கள். கிளீனா சரணடைஞ்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். சரணாகதி அடைந்து கிடக்கிறார்கள் திமுகவினுடைய கால்கள். அதுக்கு காரணம் அவர்கள் கரங்களில் இருக்கிற மிகப்பெரிய அளவிலான பணம், அவர்கள் கையில இன்றைக்கு இருக்கிற அதிகாரம். இந்த ரெண்டுக்கும் இவங்க அடிபணிஞ்சு கிடக்கிறாங்க, அவ்வளவுதான்.
திமுகவினர் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது திரு udhayanidhi அவர்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பா செயல்பட்டாரு அப்படின்றத சொல்றாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலின் போதே இந்த பிரச்சாரங்கள்ல பார்த்தோம்னா அவர் அதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி அவர்கள் வந்து கடுமையான விமர்சனங்கள், அது வந்து ஒரு பெரியவங்களை மூத்த தலைவரை விமர்சிக்கிறோம் அந்த மாதிரி கூட இல்லை, ரெண்டு சைடுமே அந்த மாதிரியான மாறி மாறி விமர்சனங்கள் இருந்தது. இப்போ இவர் துணை முதல்வர் ஆனதுனால இப்போ அதிமுகவுக்கு இன்னும் கொஞ்சம் நெருக்கடி அதிகமாகுதா?
ஒரு நெருக்கடியும் இல்லைங்க. udhayanidhi மாதிரியான ஆட்களை எதிர்கொள்வது அதிமுகவிற்கு மட்டுமல்ல, முந்தா நாள் பிறந்த கட்சிக்கும் கூட எளிமையான வேலை. புரியுதுங்களா? இன்னைக்கு udhayanidhi யினுடைய உதய், நான் இன்னொரு செய்தி உங்ககிட்ட கேட்கிறேன். udhayanidhi நாடாளுமன்ற தேர்தலிலே பயங்கரமாக பணியாற்றினார், செங்கல்ல தூக்கிட்டு வந்தார். அந்த செங்கல்ல தூக்கிட்டு வந்து நானும் தான் சொன்னதே, ஒரே ஒரு செங்கல் கிடந்திருக்குது, அது கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான செங்கல், அதை தூக்கி வண்டிக்குள்ள வச்சுட்டாருன்னா இவன் கருணாநிதியினுடைய பேரன் தான் நான் சொன்னேன் அப்பவே. ஆமா, நீங்க கவர்மெண்ட்டுக்கு சொந்தமா எது இருந்தாலும் எடுத்து வச்சுக்கிற உங்களுடைய குணத்தினுடைய வெளிப்பாடு. இது ஒரு பெரிய விஷயமா? இப்ப செங்கலை தூக்கிட்டு வந்தாரு, என்ன பிரச்சாரம் பண்ணாரு? சரி, நீங்க ஒரு ஊடகவியலாளர், உங்களுக்கு எல்லாமே நீங்க இந்த அரசியலை தொடர்ந்து கவனிக்கிறவங்க தானே. நீங்க udhayanidhi பேசுனதுல உருப்படியான மூணு விஷயங்கள் சொல்லுங்க பார்ப்போம். நாடாளுமன்ற தேர்தலில்
நீட் எதிர் நீட் எதிர்ப்பை வலியுறுத்தி இருக்காரு, அது முன்னால இருந்து பேசிட்டு தான் இருக்காங்க.
அதை எப்ப இருந்து பேசுறாரு? உருப்படியா நீங்க வந்து இந்த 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 பிரச்சனைகள் குறித்து udhayanidhi பேசினா நான் கேட்கிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த போது, அன்னைக்கு பாரதிய ஜனதாவினுடைய ஆட்சி நடந்த போது, போன ஆட்சி அவங்க அமைச்சிருந்த போது, விருதுநகர் மாவட்டத்துக்கும் இன்னொரு தருமபுரி மாவட்டத்துக்கும் வந்து ஸ்மார்ட் சிட்டியினுடைய அங்கீகாரம் கேட்டிருந்தோம். அதுக்கான ப்ரொபோசல் கொடுத்திருந்தோம், அதுக்கான பணிகளை செய்து வச்சிருந்தோம். udhayanidhi, நீ வந்து உண்மையாலுமே நீ சரியான பிரச்சாரத்தை நாடாளுமன்ற தேர்தலில் பண்ணதா இருந்தா, நாங்கள் வந்த பிறகு, நாங்கள் வென்று வந்த பிறகு மீண்டும் அதை நட நிறைவேற்றுவோம்னு சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு நியாயமான கோரிக்கை. போன முறை நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தீங்க, இந்த முறை நாற்பது பேர் இருக்கிறீங்க. நீங்க ஒரு முறையாவது இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டங்களுக்கு குரல் கொடுத்து உண்டா பாராளுமன்றத்துல? உண்டா? ஏதாவது ஒரு தமிழ்நாட்டுக்கு உருப்படியான விஷயங்களுக்கு நீங்கள் பாராளுமன்றத்தை முடக்கியது உண்டா? ஒண்ணுமே கிடையாது. அப்புறம் என்னமோ பிரச்சாரம் பண்ணாரு பிரச்சாரம் பண்ணாருன்னா என்னங்க பிரச்சாரம் பண்ணாரு?
அவர் இப்போ விளையாட்டுத்துறையில செய்த சாதனைகளையும் அடுக்குறாங்க.
அதைத்தான் நான் கேட்கிறேன். விளையாட்டுத்துறையில் என்ன சாதனை செய்தாரு?
இப்போ அந்த ஒலிம்பியாட் நடத்தினது, இப்போ கார் ரேஸ் நடத்தினது, அந்த துறையில அதை தானே அவங்க செய்யறான்னு பாக்குறாங்க.
இது வந்து ஒரு ஒரு அமைச்சர் செய்கிற சாதனையா? நாளை காலையில் உங்களை அமைச்சராக்கிட்டோம்னு வைங்க, உங்களை வந்து அமைச்சராக்கிட்டோம்னா நாளானைக்கு நீங்க இதை செய்ய முடியும்.
இதுவல்ல சாதனை. தமிழ்நாட்டிலே இருந்து தமிழ்நாட்டு பள்ளிக்கூடத்திலே இருக்கிற பிள்ளைகள் அவர்களுடைய விளையாட்டு திறனை மேம்படுத்தி அந்த பிள்ளைகளை மேலே கொண்டு வந்து அந்த பிள்ளைகள் இந்திய அளவிலோ உலக அளவிலோ சாதிக்கிற ஏதாவது ஒரு விஷயத்தை உங்க கண்ணில் காட்டணும் உண்டா? அதுக்கான முயற்சி உண்டா? குறைஞ்ச வச்ச பிடி மாஸ்டர்களை பர்மனன்ட் பண்ணியிருக்கியா? பள்ளிக்கல்வித்துறையும் சேர்த்து நான் கேட்கிறேன். பிடி மாஸ்டர்களை தொகுப்பூதியத்திலே வேலை செய்வதற்கான ஆட்களாக மாத்திருக்கிறீங்க. உங்க ஆட்சி காலம்தான். பிடி மாஸ்டர் வைக்க மாட்டீங்க, ஆனா விளையாட்டுத்துறை வளருதும்பீங்க. கலைத்திறனுக்கான ஆசிரியர்களை தொகுப்பு தொகுப்பாசிரியர்களாக மாத்துவீங்க, வைக்க மாட்டீங்க. ஆனா கலை போட்டிகள் வைக்கிறோம், குழந்தைகளுடைய கலைத்திறன் வளருதும்பீங்க. எப்படி வளரும்? இது யாரை ஏமாத்துறீங்க? udhayanidhi இந்த விளையாட்டுத்துறை அமைச்சரான பிறகு தமிழ்நாட்டின் விளையாட்டுத்துறையில் ஏதாவது ஒரு புதிய மாற்றம் உண்டா? தேசிய அளவிலே போய் பங்கெடுக்க வேண்டிய விளையாட்டு போட்டிகளுக்கான சர்க்குலர் அனுப்பல பள்ளிக்கூடத்துக்கு, சரிங்களா? எத்தனை குழந்தைகள் அந்த அந்த செட்டில் இருந்து அத்தனை விளையாட்டு வீரர்களும் வாய்ப்பு இழந்துட்டான். நீங்க மத்திய அரசு பணிக்கு போறது, மாநில அரசு பணிக்கு போறது. நான் சரியான ஆளா இருந்திருந்தீங்கன்னா, நேர்மையும் கொஞ்சமாவது அறமும் மனசுக்குள்ள இருந்துச்சுன்னா அந்த அன்னைக்கு சாயந்தரம் நீ பதவி விலகி போயிருக்கணும். இந்த மாபெரும் தவறை நான் செஞ்சுட்டேன் என்னோட ஆட்சி காலத்துல, என்னோட நிர்வாக கோளாறுனால் நான் இப்படி நடந்து போச்சு. நீயும் உன்னுடைய ரசிகர் மன்ற தலைவர் அன்பில் மகேஷும் போயிருந்திருக்கணும். போக மாட்டீங்க. உங்ககிட்ட அறமெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. எனவே இது அப்பட்டமான ஜனநாயக படுகொலை, அப்பட்டமான மக்களை ஏமாற்றுகிற வேலை.
அதே போல திரு senthil balaji அவர்களுக்கும் மீண்டும் அதே அமைச்சரவை வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் இப்போதைக்கு பெயில்ல தான் வந்திருக்காரு, ஆனா அதுக்குள்ள கொடுத்திருக்காங்க.
கொடுத்தானே ஆகணும், கொடுப்பாங்க. அவருக்கு ஏமாந்தா அடுத்தது அவரை துணை முதலமைச்சர் முதலமைச்சர் கூட ஆக்குவாங்க. நம்ம வாழ்த்து சொல்லிட்டு போக வேண்டியது என்ன பண்றது? எவ்வளவு கேவலமா இருக்குன்னு பாருங்க. எதற்கு என்ன குற்றச்சாட்டு அடிப்படையில் கொண்டு போகப்பட்டாரு? ஒன்றரை ஆண்டுகளா சிறைக்குள்ள இருக்கிற ஒருத்தர் சிறையில் இருக்கும் போதுமே அவரை மினிஸ்டரா வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தீங்க. அதுக்கே பல நாள் நாங்கள் மீண்டும் மீண்டும் சொன்னோம், இது தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றுல மிகப்பெரிய கரும்புள்ளி, இது ஒரு அவமானம், இவன் இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து சிரிப்பான் இது என்ன. அவ்வளவு நாள் கழிச்சு ஜாமீன் வாங்குறதுக்காக அவர் அமைச்சர்லேருந்து நீக்கினீங்க. இப்ப மறுபடியும் கொண்டு வந்து எதற்காக அமைச்சராக்குறீங்க? அவர் பார்க்குற அந்த துறையை வேற பார்க்கற ஆளே உங்ககிட்ட இல்லையா? அந்த வழக்கை முடிச்சுட்டு அவர் வர வரைக்கும் காத்திருக்க முடியாது அவங்களால. அந்த வழக்கிலிருந்து அவரை விடுவிப்பதற்கு இந்த தமிழக அரசு எவ்வளவு வேலை செய்யுது, அரசு செய்து, நான் சொல்ற திமுக கட்சி சொல்லிங்க, அரசு செய்து அவ்வளவு தூரம் அவரை காப்பாற்றுவதற்கு வேலை செய்துவிட்டு இன்னைக்கு அவர் வெளியே கொண்டு வந்து வந்து ஜாமீன்ல வந்து கண்டிஷனல் பெயில வந்து இருக்கிறாரு. வாரத்துக்கு ரெண்டு நாள் கையெழுத்து போடுறவரை கொண்டு போய் மினிஸ்டரா போட்டு வச்சுக்கிறீங்க. என்ன வேலை செய்வாரு?
அவங்க சொல்ற முக்கியமான விஷயம், இன்னும் குற்றவாளின்னு நிரூபிக்கப்படலை.
குற்றவாளி நிரூபிக்கப்படலன்னு எல்லாருமே தெரியுதுங்க. குற்றவாளி நிரூபிக்கப்பட்டா இவருக்கு இதே கிடையாது, அவர் உள்ளதான் போயாகணும், அவருடைய பதவி ராஜ்யம் அது ஆட்டோமேட்டிக்கா ஆயிரும். நான் கேட்பது என்னன்னா, சட்டப்படி நீ நடந்தியான்னு நான் கேட்கல, அறத்தின்படி நடந்தியான்னு கேட்கிறேன். உங்களுக்கு யாருக்குமே மக்களுக்கு தெரியல, உனக்கு மிகப்பெரிய குற்றச்சாட்டு உள்ள இருக்குல்ல, மேல இருக்குல்ல. இந்த நாட்டினுடைய அரசும் இந்த நாட்டினுடைய நீதிமன்றம் தான் அவரை சிறைப்படுத்தி வைக்குது, உள்ள இருக்காரு. இப்ப கூட எதுக்காக வெளியிட்டு இருக்கிறாங்க? நீ கொடுத்து இருக்கிற அந்த குற்றப்பத்திரிகையில் ஆஹ்
ஐயா ரெண்டாயிரம் பேரை விசாரிச்சு முடிக்க டைம் ஆகும், அது வரைக்கும் நீங்க உள்ள வச்சுக்க முடியாதுன்னு விட்டுருக்காங்க.
அதனால உள்ள இருக்க வேண்டாம் வெளியேறுன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதானே. இப்ப இதுக்குள்ள எதுக்காக நீ அமைச்சர் பதவி கொடுக்குறீங்க? அப்படி என்ன தமிழ்
திமுகவினர் சொல்றது என்னன்னா, ஆளுநரே பதவி பதவி பிரமாணம் செய்து வச்ச பிறகு மத்தவங்க என்ன நீங்க அதை கொஸ்டின் பண்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ஆளுநருக்கு என்னங்க அதிகாரம் இருக்கு? ஆளுநர் போன தடவை ட்ரை பண்ணி பார்த்தாரு, புரியுதுங்களா? ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அமைச்சரவையிலிருந்து நீங்க முதலமைச்சர் கையெழுத்து போட்டு கொடுத்தாச்சுன்னா எந்த யாரை எந்த கழுதை கூட்டிட்டு போனாலும் அமைச்சராக்கி ஆகணும், புரியுதானுங்களா? வேற வழி கிடையாது. சட்டமன்ற உறுப்பினராகவே இருக்க வேண்டியதில்லை.
நீங்க திரு senthil balaji அவர்கள் அவங்க கூட சட்டமன்ற உறுப்பினர். நான் சொல்றது யாரை வேணா கூட்டிட்டு போகலாம். சட்டமன்ற உறுப்பினராக கூட இருக்க வேண்டியது, கூட்டிட்டு போனீங்கன்னா அமைச்சர் ஆக்கிக்கலாம். அப்ப நீ அதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது யார்? ஆளுநரா பொறுப்பேற்பார்? நீங்க தானே பொறுப்பேற்கணும். நீங்க தானே அவருடைய பேரை பரிந்துரைச்சு கொண்டு போய் கொடுக்குறீங்க. தியாகம் பண்ணிட்டாரு தியாகம் பண்ணிட்டாருங்கிறீங்களா? அது என்ன தியாகம்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. திமுகவின் தலைவர் வந்து ஒரு கண்டிஷனல் பெயில வர்ற ஒருத்தரை வந்து தியாகின்னு சொன்னா எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. என்னுடைய முதலமைச்சர் சொல்றாருங்கிற போது எனக்கு வருத்தமா இருக்குல்ல. என்ன தியாகம் பண்ணாரு? நான் இன்னொன்னு உங்களுக்கு சொல்றேங்க, இந்த தியாகம் இருக்கு இதுல. இப்ப தமிழ்நாடு நிறைய பேர் அதை கவனிக்கல. என்னன்னா, முதலமைச்சர் என்ன சொல்றாரு, அவங்க வந்து இவரை பயங்கர நெருக்கடிக்கு உட்படுத்தினாங்க, அப்பவும் இவர் உறுதியா இருந்துட்டாரு, இதுதான் தியாகம்ங்கிறார் இல்லைங்களா? நான் என்ன கேட்கிறேன், எதுக்கு நெருக்கடிக்கு உட்படுத்தினாங்க? ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, ஏதோ மறைக்கிறாரு, அதனாலதான் அந்த விஷயத்தை சொல்லு, சொன்னா திமுகவை முடிச்சிடலான்னு அவங்க நெருக்கடி கொடுக்குறாங்க, அது குற்றச்சாட்டு.
அவர் அப்ப என்ன மறைச்சாரு?
இவர் என்ன சொல்றாரு, அந்த விஷயத்தை சொல்லாமையே வெளியே வந்துட்டாரு, அதனால தியாகிங்கிறாரு. அப்ப விஷயம் என்ன? விஷயம் ஏதோ ஒன்று இருக்கணும்ல. அதுதான் பிடி பழனி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்ன முப்பதாயிரம் கோடி கொள்ளையா? அது எங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பிடிஆர் பேசுன எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கு. அவர் என்ன சொன்னார், ரெண்டே ஆண்டுகள்ல முப்பதாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்கிறாங்க முதலமைச்சரினுடைய மகனும் மருமகனும். இந்த முப்பதாயிரம் கோடியை எங்கே கொண்டு போய் முதலீடு செய்வது என்று தெரியாமல் கொஞ்சம் தவிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றார். எனவே முதலீடு செய்வதற்கு ஒரு வேளை senthil balaji உதவி செய்து அந்த ரகசியம் மத்திய அரசு நீ வெளியே சொல் என்று கேட்டு அதை அவர் சொல்ல மறுத்து வந்ததால் அவர் தியாகி என்று சொன்னால் அவர் இந்த மக்களுக்கும் இந்த இனத்திற்கும் இந்த நாட்டிற்கும் துரோகி. உங்களுக்கு தியாகி, எனக்கு துரோகி. ஏன்னா என்னோட பணம் திருடி இருக்காரு. புரியுதுங்களா? இப்ப அந்த ரகசியம் என்னன்னு முதலமைச்சர் சொல்லணும்ல. எந்த ரகசியத்தை அவர் காப்பாத்தி வந்தங்காட்டி அவர் தியாகி சொல்லணும்ல. சொல்ல மாட்டார். ரகசியமே ஒண்ணும் இல்லைன்னா அவர் காப்பாத்துறதுக்கு ஒண்ணும் இல்லை, அப்ப தியாகமே இல்லையே.
அதிமுகவினரின் இந்த குற்றச்சாட்டுக்கு திமுக சொல்ற விஷயம் என்னன்னா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து குற்றவாளினே நிரூபணமானவங்க, அவங்களே நீங்க தியாகி மாதிரி இது பண்ணும் பொழுது நாங்க சொல்லக்கூடாதா அப்படின்றாங்க.
அம்மா அவர்கள் குற்றவாளி நிரூபணம் ஆகலை. அவங்களுக்கு கடைசியா கொடுக்கப்பட்ட தீர்ப்பு வந்து அவங்களை விடுதலை பண்ணுச்சு. அது நான் உங்களை ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன். ஒரு இப்ப வந்து திரு பொன்முடி அவர்கள் குற்றவாளி நிரூபிக்கப்பட்டார். அவருடைய பதவி அடுத்த நாள் போயிடுச்சா? ராகுல் காந்தி அவர் வந்து வேற ஒரு வழக்குல குற்றவாளி என்று தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு, அடுத்த நாள் பதவி போயிடுச்சா? ஆனா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அம்மா இருந்தபோது அவங்க மரணிக்கிற கடைசி நொடி வரை அவங்க முதலமைச்சர், ஒத்துக்கிறீங்களா? அவங்க குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்டிருந்தால் அடுத்த நொடி பதவி போயிருக்குமா? அவங்களுக்கு தீர்ப்பு சொன்ன பதவி போச்சு இல்ல, போச்சு இல்ல. ஆனால் அவங்க மரணிக்கிற கடைசி நொடி வரை முதலமைச்சராக இருந்தாங்கன்னு என்ன அர்த்தம்? அது வரைக்கும் அவங்க குற்றவாளின்னு தீர்ப்பு கொடுக்கப்படவில்லைன்னு அர்த்தம். அப்பதான் இருக்க முடியும், இல்லைன்னு எப்படி முதலமைச்சராக இருக்க முடியும்? அப்ப ஏன் இதை ட்விஸ்ட் பண்ணி பண்ணி மறுபடியும் மறுபடியும் பேசிட்டு இருக்கிறீங்க? அவங்களுடைய வழக்கு மேல்முறையீட்டு வழக்கு கோர்ட்ல இருந்துச்சு. கோர்ட்ல இருக்கிற போது அவங்க மறைஞ்சிட்டாங்க, புரியுதுங்களா? எனவே அந்த வழக்கே அதுக்கு பிறகு நடத்தப்படல. நீ அவங்கள குற்றவாளின்னு சொல்லிட்டு இருக்க. இங்க வழக்கு விசாரணைக்கே ஒத்துழைக்க மாட்டேன். ஒரு முதலமைச்சராக இருந்தவர் விசாரணைக்கு ஒத்துழைச்சு அவங்க நினைச்சிருந்தா இங்க தமிழ்நாடு முழுக்க ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி விட்டு நான் கர்நாடகா வர முடியும்னு சொல்லிருக்க மாட்டாங்களா? சொல்ல முடியாதா? இன்னொன்னு நான் உங்களுக்கு சொல்றேன், இதை நீங்க நான் வெளிப்படையா சொல்றேன். நான் அன்றைக்கு நாம் தமிழ் கட்சியில இயங்கி கொண்டிருந்த காலம் அது. நான் உங்களுக்கு சொல்றேன், அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா இவங்க சொல்ற மாதிரி எப்பவோ தப்பிச்சு வந்திருக்க முடியும்.
புரியுதானுங்களா? அவங்களை ஏன் தியாகிகள்னு இன்றைக்கும் அவங்க தியாகின்னு நாங்க சொல்றோம்னா, ரெண்டு விஷயத்துக்கு அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு அவங்க மேல ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்தாங்க. ரெண்டு விஷயத்துக்கு கொடுத்தாங்க தொடக்கத்திலேயே கர்நாடகாவில் இருந்த அரசு. என்ன தெரியுங்களா சொன்னாங்க? காவிரி பிரச்சனையில சமரசம், எழுவர் விடுதலை. இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சி அப்ப அவங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்தது தமிழ்நாடு சட்டமன்றத்திலே அம்மா போட்ட தீர்மானம். நீ அவர்களை திறந்து விடவில்லை என்றால் நான் திறந்து விடுவேன் அறிவிச்சாங்க மத்திய அரசை நோக்கி. அப்படி ஒருத்தர் பேசிய முதலமைச்சர் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் எங்கும் இல்லை, பேசினாங்க. இந்த ரெண்டு விஷயத்திலும் சமரசம் செய்து கொண்டால் அந்த வழக்கில இருந்து அவர்களுக்கு தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இவனே ஏற்படுத்தி கொடுத்திருப்பான். செய்யல கடைசி வரைக்கும். நான் சிறைக்கு போனா போறேன், இதுல இருந்து வெளியேற முடியாதுன்னு சொன்னாங்க. பிறகு மேல்முறையீடு போச்சு, மேல்முறையீட்டுல வெளியே வந்தாங்க. வெளியே வந்த காலத்திலேயே அவங்க இறந்துட்டாங்க, மறைஞ்சிட்டாங்க. அதன் பிறகு அந்த வழக்கு நடத்தப்படவே இல்லை. அவங்களை நீ குற்றவாளி குற்றவாளிங்கிற, நான் கேட்கிற கண் முன்னால் நிற்கிற இந்த குற்றவாளிகளுக்கு அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்து கொண்டு இருக்கிறவர்களே, நீங்க என்னையா என்ன மாதிரி நீ நீ பேசுற உனக்கு என்ன தார்மீக தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். நீங்க இதே ஸ்டாலின் தானே குற்றச்சாட்டு வச்சாரு, நாங்களா சொன்னோம், நீங்க தானே சொன்னீங்க senthil balaji போல குற்றவாளி இல்லைன்னு சொன்னது இவர் தானே.
அதுக்கு திரு ஆர் எஸ் பாரதி ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு.
என்ன
இது அதிமுகவில் இருந்த போது செந்தில் பாலாஜியை வந்து என்னன்னு தெரியாம நாங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம்.
ஆ
இங்க வந்து senthil balaji முதல்வர் ஸ்டாலினிடம் கொடுத்த விளக்கத்தை கேட்டவுடன் எங்களுக்கு உண்மை தெரிந்து விட்டது அப்படின்னு ஆர் எஸ் பாரதி கொடுத்திருக்காரு.
பரவாயில்ல, அது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதை நான் மக்கள் மத்தியில் இந்த கருத்தை நம்ம வச்சிருக்கோம். இந்த மக்கள் வந்து ஆர் எஸ் பாரதியினுடைய நேர்மை, ஸ்டாலினுடைய நேர்மை, அறம் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டோம். அவ்வளவுதான். இவங்க திமுக எப்பவுமே எதிர்கட்சியாக இருக்கிற போது சிறப்பாக செயல்படும். அதனாலதான் திமுக எப்பவுமே எதிர்கட்சியாக வச்சுக்கணும்னு எல்லாரும் விரும்புவாங்க. ஆளுங்கட்சியா வந்தாச்சுன்னா அவன் பண்ற அட்ராசிட்டி தாங்கவே முடியாது. அதைத்தான் இப்ப செய்து கொண்டிருக்கான். எனவே துளி அளவு அறம் இல்லை, துளி அளவு நேர்மை இல்லை. இந்த மக்களை சுரண்டி கொள்ளுகிற மோசடி பேர்வழிகளை கொண்டாடுகிற அரசாக இந்த அரசு இருக்கு.
அதே போல திரு senthil balaji அவர்கள் பெயில்ல வரும் பொழுது பார்த்தோம்னா கொங்கு மண்டலத்தின் சிங்கம் மீண்டு விட்டது அது இதுன்னு நிறைய காணொலிகள் நம்ம பார்க்க முடிஞ்சது. அதிமுகவுக்கு அதிமுகவின் கோட்டையாக இருந்த கொங்கு மண்டலத்தை வந்து கலைச்சு திமுக பக்கம் இது பண்ணது வந்து senthil balaji அப்படின்னு சொல்றாங்க. இப்போ senthil balaji திரும்ப வந்தது அதிமுகவுக்கு பெரிய நெருக்கடி ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ நான் வந்து கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவன் தாங்க, நான் கோயம்புத்தூர்காரன் தான். எனக்கு அங்கே இருக்கிற கலைச்சூழல் நல்லா தெரியும். நான் வெளிப்படையாக சொல்கிறேன், senthil balaji வெளியே வந்தது அதிமுகவுக்கு எந்த நெருக்கடியும் இல்லை. senthil balaji உள்ளே இருந்தாலும் வெளியே இருந்தாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. senthil balaji வெளியே வந்தது கொங்கு மண்டலம் முழுவதும் இருக்கிற திமுக நிர்வாகிகளை கடுப்பாக்கியிருக்கு. திமுகவுக்கு இது பெரிய நெருக்கடியை உருவாக்கியிருக்கு. திமுகவில் உள்ள இருக்கிற சீனியர் லீடர்ஸ் அத்தனை பேரும் இவன் வந்தால் வந்தாருன்னா நீ வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லி உட்கார்ந்துருக்க நிலை வந்திருக்கு. பாராளுமன்ற வேட்பாளர் வரைக்கும் senthil balaji கே சொல்றதை கேட்டு போடுற நிலைமையில கட்சி தலைமை இருக்கிற போது அங்க இருக்கிற கட்சிக்காரர்கள் எப்படி வேலை செய்வாங்க? குறைந்தபட்ச சுயமரியாதை இருக்கிற திமுக காரன் எப்படி அந்த கட்சியில வேலை செய்ய முடியும்? எனவே அவர்களுக்கு அது பெரிய நெருக்கடி ஏற்படுத்தி இருக்கிறது ஒழிய அதிமுகவுக்கு அதில் நெருக்கடினா என்ன விதமான நெருக்கடி எங்களுக்கு ஏற்படுத்தவே முடியாதுங்க. ஏன்னா அது வந்து அதிமுக வந்து இன்னைக்கு இல்லை, கருணாநிதி காலத்துக்கு தொடங்கின காலத்திலிருந்து அண்ண கொங்கு மண்டலம் வந்து அதிமுகவினுடைய கோட்டை தான். இன்னைக்கும் அது அப்படிதான் தொடர்ந்துட்டு இருக்கு. அதுதான் போன சட்டமன்ற தேர்தலையும் தெரிஞ்சது. இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் மொத்தம் அவிநாசியோடு சேர்த்து பதினோரு தொகுதி, அதுதான் சொல்ல வரேங்க, பதினோரு தொகுதியிலுமே நாங்கள் வென்றோம்.
ஆனா நாடாளுமன்ற தேர்தல்ல பெரிய சரிவே.
அது ஒட்டுக்கா ஒரு இடம் கூட அதிமுக தோற்கலை, எல்லாமே மொத்தமாக வென்றோம். அதுக்கப்புறம் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை அதிமுக கொடுத்துட்டேன்னு இவங்க சொன்னதும், இந்த நாடாளுமன்ற தேர்தல் இந்த ரெண்டுல உள்ளாட்சி தேர்தலில் மிகப்பெரிய அளவிலான தேர்தல் முறைகேடுகளை இவங்க செஞ்சாங்க. இதே செந்தில் நான் கைது செய்யப்பட்டேன். நான் பர்சனலாக நானே போய் இந்த senthil balaji ஆட்கள் கொண்டு வந்த பணத்தை டிக்கி, ஒரு வண்டியில் டிக்கி முழுக்க பணம் அடுக்கி கொண்டு வந்து அந்த வண்டியை பிடிச்சி நிறுத்தின வழக்கில் தான் என்னையவே கைது பண்ணிட்டு போனாங்க. வண்டி திறந்து காட்ட மாட்டேன்ட்டாங்க. உங்களை போல ஊடகவியலாளர்கள் கேமராவோடு நின்றுட்டு இருக்காங்க, அவ்வளோ ரகலை பண்றோம், நீ வண்டி மட்டும் திறந்து காட்டுன்னு. ஆனால் கமிஷனர் பண்ணல. அன்னைக்கு இருந்த கமிஷனர் என்னை அரெஸ்ட் பண்ணாரு, எங்களை கூட்டிட்டு போனாங்களே ஒழிய பண்ணல. அவ்வளோ முறைகேடுகளை செஞ்சு அந்த தேர்தலை அணுகுனாங்க. உள்ளுக்குள்ள வாக்கு எண்ணிக்கை நடக்கிற இடங்கள்ல கூட அதிமுக தொண்டர்களை அந்த டெலிகேட்ஸ் வந்து உள்ள விட பெரிய ரவுடிசம் பண்ணாங்க. அது ஒன்று. பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்குமே இதே முடிவுகள் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் வந்துச்சுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் அதிமுக வந்து பாராளுமன்ற தேர்தலில் பெருசா தோத்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாங்க மக்கள். அதுவும் எதனால் நடந்துச்சு, இதுவும் எதனால் நடந்துச்சுன்னா, இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் மோடி எதிர்ப்பு மனநிலையை வெளிப்படுத்துறாங்க. அது இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமா போயிட்டு இருக்கு. இது வந்து சட்டமன்ற தேர்தல்களில் நடக்காது. எனவே ஆதரவு என்பது அதிமுக தான் இன்னைக்கும் வலிமையா இருக்குது. கொங்கு மண்டலம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் அதிமுக ஒரு வலிமையான எதிர்கட்சியாக இருக்குது என்பதை தான் எங்களுடைய வாக்கு எண்ணிக்கை மீண்டும் நிரூபிச்சிருக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன். எனவே senthil balaji எல்லாம் நாங்கள் அப்படி இந்த மாதிரி நிறைய பேரை பார்த்தாச்சு.
இப்போ நேத்து நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல வந்து அதிமுகவோட வாக்கு சதவீதம் பத்து சதவீதம் கிட்ட குறைஞ்சிருக்கு, அதனால நீங்க எல்லாம் தீவிரமா வேலை பார்க்கணும், இளைஞர்கள் எல்லாம் இந்த பக்கம் இழுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பொதுச் செயலாளர் சொன்னதா வந்து செய்திகள்லாம் வெளியாகுது.
இல்லை அப்படி சொல்லிங்க, வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லாது, ரொம்ப தவறான செய்தி. நம்ம வாக்கு சதவீதம் காப்பாற்றப்பட வேண்டும், உயர்த்தப்பட வேண்டும், இளைஞர் வரத்து இப்ப இருக்கிறத விட இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது எல்லா சமயங்கள்லையும் எல்லா கூட்டங்கள்லையும் கொடுக்கப்படுற அறிவுரைகள், அதுக்கான வழிகாட்டுதல்களை எங்கள் பொதுச் செயலாளர் கொடுக்கிறார். அதுல ஒன்றும் பிழை இல்லை. இளைஞர் வரத்து இப்போ கன்னி கட்சிக்கு இருக்கு, இது இன்னும் அதிகப்படுத்தணும்னு சொல்றோம்.
இல்ல, இப்ப இந்த நடந்த தேர்தலே வாக்கு சதவீதம் குறைஞ்சுதானே இருந்தது அதிமுகவின் வாக்குகள்.
நான் அதைத்தான் சொல்றேங்க, அதிமுகவினுடைய கோர் ஓட் பேங்க் குறையல. இத்தனை பிரச்சனையிலையும் ஒரு கோடி வாக்குகளுக்கு மேல அதிமுக பெற்றிருக்கு, சரிதானுங்களா? இவ்வளவு மோடி எதிர்ப்பு, இந்த இவங்களுடைய கூட்டணி பலம் எல்லாத்தையும் வச்சும் தனிப்பெரும் கட்சிங்கிறது இன்னைக்கும் அதிமுக தான் ப்ரூவ் பண்ணியிருக்கு போன தேர்தல். திமுக தனிப்பெரும் கட்சி அல்ல. அவங்க தனியா நின்னாங்கன்னு சொன்னா அதிமுக விட பத்து மடங்கு கம்மியா குறைவா வாக்குகள் வாங்குவாங்க. அப்ப இன்றைக்கும் தனிப்பெரும் கட்சிங்கிறத நாங்க நிறுவி இருக்கிறோம். எனவே அதிமுகவினுடைய கோர் ஓட் பேங்க் குறையல. மக்கள் வாக்கு மாற்றி அழைச்சிருக்காங்கன்னா அழைச்சிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கும்போது பாராளுமன்ற தேர்தல் என்று வருகிற போது இது பாரதிய ஜனதா எதிர்ப்பு என்கிற நிலையில இவங்களுடைய கூட்டணியை பார்த்து விட்டு பாரதிய ஜனதா வராமல் தடுப்பதற்கு நம்ம இவர்களுக்கு வாக்களிச்சிடலாம் ஒரே முடிவாங்கிற மாதிரி ஒரு சார்பு நிலை எடுத்திருக்காங்க. எனவே இது தொடர்வதற்கு வாய்ப்பு இல்லை. இது அந்தந்த காலகட்டத்துக்கான போடுற வாக்குகள் அப்படித்தான் முடிஞ்சிருக்கு. பெரிய பிரச்சனை
இப்போ அதே போல இந்த நிகழ்ச்சியில வந்து எடப்பாடி அவர்கள் மீது வந்து ஒரு செல்போன் ஒண்ணு விழுந்துருச்சு, தெரியாம விழுந்துருச்சுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து திரு ஓ பி ரவீந்திரன் அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சு ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க.
இல்லை. அந்த அது வந்துங்க அது சம்மந்தமா நேத்தே எங்களுடைய ஐடிவிங்களுடைய மாநில செயலாளர் திரு ராஜ் சத்யன் அவர்கள் வந்து தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்காரு செய்தியாளர். எங்கேயோ படம் எடுத்துட்டு இருக்கிற போது யாரோ ஒருத்தரோட தவறி விழுந்துருச்சு, இதை வச்சு ஒரு மோசமான அரசியலை செய்யக்கூடாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. ராஜ் சத்யன் தெளிவாக சொல்லியிருக்காரு. அவ்வளவு அவசரப்பட்டு அவர் பேசுறாருன்னா அவர் எதுக்காக பேசுகிறாரு
அதுதான் நாங்களும் கேட்கிறோம். ஏன்னா திரு ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா அவர்களும் அதிமுகவுக்குள்ள திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றத வந்து திரு எடப்பாடி அவர்கள் திட்டவட்டமா தெரிவிச்சுட்டாங்க. இப்போ திரு ஓ பி ரவீந்திரன் இந்த பதிவை வெளியிடுறது வந்து பின்வாச
தெரியல தெரியல எனக்கு வந்து அவரோட மனநிலை என்னன்னு கணிக்க முடியல. ஆனால் எந்த வாய்ப்புமே இல்லாமல் போய்விட்ட பிறகு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்று முயற்சி செய்து பார்க்கிறார்களா என்பதுதான் தெரியுது. ஏன்னா அப்படி வந்து எங்க கட்சி அலுவலகத்திற்குள் வந்து எங்க அலுவலகத்துக்கு முன்னாடி எங்கள் பொதுச் செயலாளரை நோக்கி ஒருவன் விரல் நீட்டுகிற அளவிற்கெல்லாம் அதிமுக நிலைமை இல்லை. என்ன அது வந்து திரு ஓ பி ரவீந்திரநாத் அவர்களுக்கும் நன்றாக தெரியும். இருந்தபோதும் இதை செய்கிறார் என்று சொன்னால் ஏதோ ஏதோ ஒரு சில்வண்டு வேலை செய்கிறாரோ என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. மற்றபடி உண்மை என்னன்னு எனக்கு தெரியல, அவர் தான் கேட்கணும் ஏன் அப்படி போட்டார். ஆனால் நடந்த சம்பவம் சும்மா சாதாரண சம்பவம் தான், அதை ராஜ்யத்தையும் தெளிவுபடுத்தியிருக்காரு.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.